வணக்கங்க. கிரகப்பிரவேசம் பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கு வாஸ்து பூஜை. அதை பண்ணி மேஸ்திரி வந்து வீட்டுக்குள்ளேயெல்லாம் திருஷ்டியை கழிக்கிறதுக்காக அதை இது பண்ணி வெளியில் கொண்டு போய் வீட்டை சுற்றியுங்க ஃபுல்லாக காட்டினார். வீட்டை சுற்றி எல்லாமே காட்டிட்டு அது நல்லா தக தகன்னு எரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஐயர் பார்த்தீங்கன்னா வாசலில் கோலத்தில் சுற்றிலும் இது அரிசி போட்டு குங்குமம் வச்சுட்டு நிலப்படிக்கு வந்து 5 தடவை வந்து மஞ்சளும் குங்குமமுங்க 5 தடவை வைக்க சொன்னார். ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்ப பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, நம்ம வீட்டு கூட இப்படி நடக்கும்ட்டு இருந்துட்டு மகாலட்சுமிக்கு பூ போட்டுட்டு வலது காலை எடுத்து வச்சுட்டு நான் உள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறம் ஐயர் வந்து கரெக்டாக மணி ஒரு 4:30 இருக்குங்க. அப்புறம் விளக்கு ஏற்றணும்னு சொல்லி முதல்ல விளக்கு நான் ஏற்றினேன். அடுத்தது என் மக விஜி ஏற்றுனா. அதுக்கப்புறம் பூஜையை வந்து கணபதி ஹோமம் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கணபதி ஹோமத்துக்கு தீபார்த்தனையை காட்டி உள்ளே வச்சு கணபதி ஹோமத்துக்கு ஆரம்பித்து வச்சோம். நிறைவாக கணபதி ஹோமம் முடிஞ்சுது. ரொம்ப நல்லா பண்ணார் ஐயர். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் எல்லாரும் நல்லா வேண்டுதல் பண்ணிக்கிட்டு கடைசியாக எல்லாம் ஹோமம் முடிஞ்சதும் அதுக்கு கடைசியாக நிவர்த்தனை பண்ணி தட்டில் எல்லாம் இது பண்ணி கடைசியாக போட சொன்னார். கணபதி ஹோமத்தில் அதை போட்டு நிறைவாக நாங்கள் முடிச்சிட்டோம். அடுத்தது பால் காய்ச்சினோம். பால் காய்ச்சறதுக்கும் முறையாக வந்து செங்கலை வச்சு நாங்கள் அடுப்பை பற்ற வச்சு பால் காய்ச்சினோம். அப்புறம் வந்து கோமாதாக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் நிறைவாக செஞ்சோம். மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கு துண்டை போட்டு அதுக்கு மலர் தூவி எல்லாம் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது சாணமும் கோமையமும் நிறைய பண்ணாங்க. எங்களுக்கு அதுவே ஒரு மன நிறைவு கோமாதா பண்ணதும். அப்புறம் குட்டி மாடு கண்ணுக்குட்டிக்கு அதுக்கும் பண்ணணும் இல்லைங்களா. அப்புறம் கண்ணுக்குட்டியும் கொண்டு வந்து வச்சு கண்ணுக்குட்டிக்கும் நாங்கள் அந்த நிறைவாக அதை பண்ணினோம். என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப நிறைவாக கண்ணுக்குட்டியும் வந்து நிற்கவே மாட்டேன்ட்டாங்க. பயங்கர குறும்பு பண்ணாங்க. அவங்களும் வந்து அவங்களோட சாணத்தையும் எல்லாம் கொடுத்தாங்க. அங்கே அந்த இடத்துக்கு நிறைவாக அமுச்சு விட்டாங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நாங்கள் நினச்ச மாதிரியே அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைய அவங்க அம்மாவும் அந்த வீட்டில் அவங்களோட பல நாள் ஆசை நிறைவேறுச்சு. இன்னும் நிறையா இருக்குங்க. அது கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் ஐயர் எங்களை ஆசீர்வாதம் பண்ணார். ஐயருக்கெல்லாம் நாங்கள் கொடுத்தோம். நன்றி.